ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் ஒரு வயது பிள்ளைக்கு செய்த birthday cake தான் பார்க்க போகிறோம். இந்த கேக் ஆர்டர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹேத் என்ன ஃப்ரெண்ட் ஒரு ஆள் தான் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. என்னென்ன மாதிரியெல்லாம் செய்தோம், எப்படி செய்தோம் அப்படின்னு சொல்லி எல்லாமே சொல்ல போகிறோம். அவங்க எப்படி எங்களுக்கு ஆர்டர் தந்தாங்க, என்ன மாதிரி கேக் வேணுமெண்ட் ஆர்டர் தந்திருந்தாங்க, நாங்கள் என்ன மாதிரி செய்தோம் எல்லாமே சொல்ல போகிறோம். அதை விட அந்த கேக் செய்யும் போது என்ன பிரச்சனை வந்துச்சுது, என்ன மாதிரி எல்லாம் செய்து முடிச்சோம், எவ்வளோ டைம் எடுத்தது எல்லாமே சொல்ல போகிறோம். ரொம்பவுமே வந்து பயந்து பயந்து எடுத்த ஆர்டர். என்னென்னு சொன்னால் நாங்கள் ஃபர்ஸ்ட் பர்த்டே கேக்குன்னு சொன்னால் எல்லாருக்குமே எல்லா பேரண்ட்ஸுக்கும் வந்து ஒரு எக்ஸ்பெக்ட் இருக்கும். கேக் அப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், எங்களோட பிள்ளைங்க பர்த்டே அப்படி இருக்கணும்னு சொல்லி சொதப்பிச்சுன்னு சொன்னால் ரொம்பவுமே வந்து கவலையாக போயிடும். அது அவங்களுக்கும் சரி எங்களுக்கும் சரி அந்த பயம் எங்களுக்கும் இருந்துச்சு. நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த birthday cake வந்து செய்கிறோம். அதுவும் வந்து இப்போ ரெண்டாவது மூன்றாவது பர்த்டேன்னு சொன்னால் பெரிய ஒரு எக்ஸ்பெக்ட் இருக்காது. இது ஃபர்ஸ்ட் பர்த்டே என்ன வழியாக ரொம்பவுமே எக்ஸெப்ட் பண்ணியிருப்பாங்க அவங்களும். அப்போ நாங்கள் அவங்களுக்கு சொன்னதை விட நல்லா செய்து கொடுக்கணும்ன்றதான் எங்களுடைய ஆசையும். பர்த்டே பேபி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கேர்ள் என்ன வழியாக நாங்கள் ஒரு பிங்க் கலரும் அதே மாதிரி ஒயிட் கலரும் தான் எடுத்து செய்திருந்தோம். இரவு வந்து 9 மணி அப்படி தான் கேக்கே செய்ய ஆரம்பிச்சிருந்தோம். கிட்டத்தட்ட முடிய மார்னிங் 3:30 கிட்ட ஆயிட்டுது. அதை விட செய்ய தொடங்கும் போதே ரொம்ப பயமாக இருந்தது. என்னென்னு சொல்லிட்டு நாங்கள் செய்து முடிப்போம். என்னென்னு சொன்னால் நான் விடிய வேலைக்கு போயிடுவேன், அப்போ செய்து முடிப்பேன்னு சொல்லி கூட பயம் வந்துட்டுது. என்னென்னு சொன்னால் அங்கே டைம் காணாது, ஏதாவது சொதப்பிச்சுன்னு சொன்னால் திருப்பி செய்கிறதுக்குன்னு டைம் இல்லை. அப்போ ஓகேன்னு சொல்லி ஒவ்வொரு ஒரு விஷயமா பார்த்து பார்த்து செய்தோம். எப்படியோ வந்து பார்த்துச்சுன்னா நாங்கள் எக்ஸெப்ட் பண்ண மாதிரி, நாங்கள் எப்படி எக்ஸெப்ட் பண்ணுவோம் அதை விட நல்லா வந்தோம்னு சொல்லலாம். அவங்களுக்கும் வந்து ஹாப்பி. நாங்கள் வந்து மார்னிங்கே வந்து அவங்களை டெலிவரி எல்லாம் பண்ணிட்டோம். அந்த கேக் எப்படி இருந்தது, எப்படியெல்லாம் செஞ்சோம் அந்த சின்ன சின்ன நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நான் ஃபுல்லாக வந்து வீடியோ எடுக்கலை. என்னென்னு சொன்னால் அவ்வளோ டைம் வந்து கவர் பண்ணி எடுக்கல. அது வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா நாங்கள் வேலையில் இருந்தோம். அப்போ அதோட வந்து எடுக்கிறதும் கஷ்டமாக இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சம் இதுகள் வந்து உங்களுக்கு போடுறேன் அப்படி செய்தோம்னு சொல்லி உங்களுக்கும் இந்த கேக் பிடிக்குமான்னு நினைக்கிறேன்.
இந்த கேக் தான் வந்து எங்களுக்கு அவங்க ஓட தான் இந்த கேக் தான் செய்ய போகிறோம். அவங்க எப்படி ஒரு சாம்பிளுக்கு செய்தால் ஓகேன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு வந்து நாங்கள் செய்ய போகிற கேக் வந்து சாக்லேட் வந்து எக் போட்டு தான் செய்ய போகிறோம். எக் கேக் தான் சாக்லேட் போட்டு செய்ய போகிறோம். சும்மா சாம்பிளுக்கு சொல்கிறோம். இது வந்து சும்மா நார்மலாக ஐசிங் வந்து நாங்கள் இப்போ தான் பூசி இருக்கிறோம், க்ரீம் பூசி இருக்கிறோம். இது வந்து அவ்வளோ மொத்தமாக வந்து பூசலை. என்னென்னு சொன்னால் இதுக்கு மேலே பொண்டன் தான் போட போகிறோம். அப்போ பொண்ணன் போடுற வழியாக லைட்டாக பூசி இருக்கிறோம். அந்த பொண்ணன் வந்தோ அதோட வந்து ஒட்டி பிடிச்சிருக்கிறக்காண்டி தான் இந்த க்ரீம் பூசுறது. நேரம் வந்து கிட்டத்தட்ட இதெல்லாம் செய்ய இப்படியெல்லாம் பூச தொடங்கவே கேக் நேற்றே செய்துட்டோம். கேக்குக்கு ஐசிங் வந்து பூச தொடங்க கிட்டத்தட்ட 9:30 9:45 ஆகிட்டுது. லேட் ஆகிட்டுது. சில சாமான் வந்து கடையில் வேண்டிட்டு வரவும் லேட் ஆகிட்டுது. லேட்டாக தான் ஸ்டார்ட் பண்ணினோம். எப்படியோ தெரியும் எப்படியோ 4 மணி அப்படி ஆகும்னு சொல்லி ஒரு மாதிரி க்ரீமெல்லாம் பூசி முடிச்சுட்டு வந்து வேலையை வந்து ஆரம்பிக்க மழையும் வந்துட்டுது. மழை காலம் ரொம்பவுமே வந்து பயமாக இருந்தது. எங்களை மறந்து நித்திரை ஆகிடுவோமோன்னு சொல்லி அப்படி இருந்தும் வந்து ஒரு மாதிரி இது செய்ய ஆரம்பித்தோம். இதுதான் வந்து எங்களோட ஃபைனலாக எங்களுக்கு நாங்கள் செய்த கேக். இந்த கேக் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் அகர்வினான்ற ஒரு கேளுக்கு தான் செஞ்சுருந்தோம். சின்ன பிள்ளை. அவங்க தந்த கேக்கையும் எங்களோட கேக்கையும் கொஞ்சம் ஒப்பிட்டு பாருங்க. வித்தியாசம் இருக்குது, வித்தியாசம் இருக்குன்னு எங்களுக்கும் தெரியும். கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி செய்திருந்தோம். சிலது வந்து அவங்க சொன்ன ப்ரைஸுக்குள்ளே வந்து இதுக்குள்ளே செய்யலாம் போயிட்டு. அப்போ நாங்கள் அவங்க ஒரு ப்ரைஸ் சொல்லியிருந்தாங்க, அதுக்குள்ளே செய்ய சொல்லி அப்போ அதுக்கு தான் இப்படி செய்திருந்தோம். சிலது ஃபுல்லாக சிலது வந்து நல்லது தான் செய்திருக்கிறோம். கூட வந்து அந்த ஒண்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன் வந்து அவங்கள எல்லாம் வந்து சின்னதாக இருந்துச்சு. நாங்கள் அவங்களோட பஸ் பர்த்டேன்றபடியாக நாங்கள் அந்த பஸ் பர்த்டேக்காண்டி அந்த ஒண்டை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சுருந்தோம், பெருசாக செஞ்சுருந்தோம். அதே மாதிரி அந்த கிரீடமாக இருக்கட்டும் அது வந்து சேமாக செஞ்சுருந்தோம். அதே மாதிரி அந்த பிஸ்கட் ஐட்டம் எல்லாமே வந்து நார்மலாக அதுக்கு ஒத்த மாதிரியே இருந்தது. அந்த படத்தில் இருக்கிற மாதிரியே இதுலேயும் இருக்கும். லோலிபப் வந்து அவங்க வந்து ஃப்ளவராக செய்திருந்தாங்க, நாங்கள் வந்து கொஞ்சம் ரவுண்டாக செய்திருந்தோம். ஹார்ட் ஐசிங்லாம் வந்து அந்த ஃப்ளவர் செய்தால் நல்லா இருக்கும் என்னென்னு சொன்னால் விழாமல் இருக்கும். ஹார்ட் ஐசிங்கெல்லாம் செய்து காய வைக்கிற அளவுக்கு வந்து எங்களுக்கு டைம் கிடைக்கல. அவங்க உடனே வந்து கொஞ்சம் கொஞ்ச நாளில் தான் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஒரு ஒன் டே அப்படி தான் எங்களுக்கு டைம் இருந்தது. அப்போ நாங்கள் ஹார்ட் ஐசிங் எல்லாம் செய்து அதை காய வச்சு செய்யலாம் போயிட்டுது. அப்போ ஃபுல்லாக வந்து ஃபொண்டெல்லாம் செய்திருந்தோம். இந்த கிரீடமாக இருக்கட்டும், இந்த லோலிபப்பாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஃபொண்டன் ஐசிங் ஃபொண்டன்லாம் செய்திருந்தோம். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சாக்லேட் வந்து பாவிக்காமல் ஒயிட் சாக்லேட் பாவிச்சிருந்தோம். சாக்லேட் கலர் பாவிக்காமல் ஒயிட் சாக்லேட்டில் வந்து கலர் மிக்ஸ் பண்ணியிருந்தோம். நல்லாவே வந்தது. நாங்கள் நினச்சதை விடவே ரொம்ப நல்லா வந்துச்சு. இந்த ஒண்டெல்லாம் வந்து செய்கிறதுக்குள்ளேயே கொஞ்சம் ரொம்ப வந்து நேரம் போயிட்டு சொன்னால் சின்ன சின்ன வெட்டி அதெல்லாம் அதுக்கு மேலே வெஜிபோம் வெட்டி அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபொண்டன் கவர் பண்ணியிருந்தோம். கிரீடமும் வந்து அந்த கலர் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். அதுவும் ரொம்பவுமே நல்லா வந்தது. கேக் ஃபைனலாக வந்து ரொம்ப நல்லா வந்தது. அவங்களுக்கும் பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து பாருங்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் பிடிக்குமென்னு நினைக்கிறேன். ரொம்பவுமே கஷ்டப்பட்டோம் சின்ன சின்ன வேலையை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். இந்த கேக்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். இதே போல் உங்களோட பிள்ளைகளுக்கோ இல்லாட்டி உங்களோட உறவினர்களுக்கோ யாருக்குன்னாலும் வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். நாங்கள் வந்து கேக்கை வந்து கட்டாயம் சேலஞ்ச் பண்ணி செய்வோம். நல்லா செய்யணும்னு நினைப்போம். நீங்கள் தாரதை விட நல்லா செய்யணும்னு நினைப்போம். புது விஷயங்களை ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுவோம். அது வந்து உங்களுக்கு நாங்கள் சொல்லி தான் செய்வோம். உங்களுக்கு விருப்பம்னு சொன்னால் எங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணலாம். ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னு சொன்னால் நிறைய ஆர்டர்ஸ் வந்து இப்போ எங்களுக்கு வருது. இதை விட நாங்கள் வந்து தனியாகவே கேக் மட்டுமே நிறைய ஆர்டர் எடுத்திருந்தோம். நிறைய கேக் ஆர்டர் கொடுத்தும் இருந்தோம், ஐசிங் இல்லாமல். அதுவும் வந்து எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எப்பவும் இருக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். பாய்.